இருபத்தஞ்சு சொல்லி 20 வாங்கியிருக்கீங்களா?
எடுக்க முடியாது நீங்க.
17,000 வாங்கி சொல்லி 17 வாங்கியிருக்கீங்க. சூப்பர் மாதிரி கறி இருக்கும். கறி ஒரு 20-22 கிலோ, எலும்பு கறிமா சேர்த்து 20-23 கிலோ இருக்கும். குறையாது, கறி இருக்கும். அது உறிஞ்சு வாங்க முடியாது. 25 சொல்லி 17 வாங்கியிருக்காங்க கடா கோயிலுக்கு கூடி. எடுக்கட்டுமா, உங்களையும் சேர்த்து எடுக்கட்டுமா? சொல்லுங்கண்ணே, என்ன ரேட் சொன்னாங்க?
2 ரூபாண்ணே.
2 ரூபா சொன்னாங்க. எவ்வளோன்னு வாங்கியிருக்கியா?
2 ரூபா தானே கொடுத்தேன்.
2000 சொல்லி 2000 கொடுத்து வாங்கியிருக்கிய. குட்டி எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணா?
அது தெரியல.
20 நாள் குட்டி தான் இருக்கும். கோலை கடிக்காது, பால் கொடுக்கணும். பால் கொடுக்குற மாதிரி குட்டி. நல்ல குட்டியா தான் இருக்குண்ணே. நல்லா மயிலம்பாடி குட்டி வாங்கியிருக்கிய. என்ன ரேட் சொன்னாங்கண்ணே?
இது 25 ரூபா சொன்னாங்க.
25 சொன்னாங்க. 25 சொல்லி ஃபைனலா எவ்வளோன்னு முடிஞ்சிருக்கு?
ஃபைனலா 20 ரூபா.
20 ரூபான்னு முடிஞ்சிருக்கு. பல்லு பாத்தீங்களா, எத்தனை பல்லு இருக்கும்?
பல்லு பார்க்கல, 3 வருஷத்துக்கு கிடாயின்னு சொன்னாங்க.
3 வருஷத்துக்கு கிடாய் அப்படின்னா 6 பல்லு பட்டிருக்கும்.
6 பல்லு.
6 பல்லு பட்டிருக்கும். கோயிலுக்கு கொண்டு போறீங்களா?
கோயிலுக்கு தான்.
கோயிலுக்கு தான் கொண்டு போறீங்க. சரிங்க, சரி. சரி, சொல்லுங்க.
நான் சொல்லுங்கய்யா.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
ஐயா, சந்தை கிடாய் கொஞ்சம் நல்ல விலைக்கு விற்கிது அன்னைக்கு.
கிடாய்கள் நல்ல இழுவை இருக்கு.
ஆமாய்யா.
சரி, ஆடு எல்லாம் எப்படி இருக்கு?
ஆடு கொஞ்சம் சுமாரா தான் இருக்கு.
ஆடு சுமாரா தான்.
ஆமா.
இன்னைக்கு என்ன ஆவணி மாசம் கிடாய் இழுத்து ஓடுது.
அதான் என்னன்னு எனக்கே தெரியல.
இன்னைக்கு
போன வாரம் ஆடு எல்லாம் வித்துச்சுன்னு சொல்லி இந்த வாரம் ஆடு வாங்கிட்டு வந்தேன்.
சரி.
இந்த வாரம் ஆடு எவ்வளோ படுறது, கிடாய் கேட்டா ஓடி ஓடி விக்கு.
கிடாயெல்லாம் ஓடி ஓடி.
ஆமாயா, இல்ல.
பாருங்க, கிடாயெல்லாம் ஒரு 10 கிடா கொண்டு வந்துருச்சுலா?
என்னையா, நான் கிடாய் ரெண்டு தான் கொண்டு வந்தேன்.
ரெண்டு கிடாய் கொண்டு வந்து காலையில வித்துருச்சு.
ஆமாயா, காலையில வித்துருச்சியா.
அப்படின்னா கிடாய்க்கு இன்னைக்கு இழுவை.
அன்னைக்கு கிடாய் கொஞ்சம் மவுசு இருக்கியா.
மவுசு இருக்கு.
ஆமாயா.
ஆடெல்லாம் எப்படி இருக்குண்ணா?
ஏ, ஆடு மூணு 28 ரூபா சொன்னோம்யா.
ஆடு பல் போட்டா பல் போடாத?
ஒண்ணு ரெண்டு வெள்ளு, ரெண்டு ரெண்டு வெள்ளு, ஒண்ணு ஆறு வெள்ளியா.
ஆறு பல்லு. குட்டி உண்டானே?
குட்டி இல்லையா.
குட்டி கிடையாது.
ஆமாயா.
இந்த கிடா, இந்த கன்னி கிடா என்ன சொல்றியா?
ஏ, கன்னி கிடாயிலே குறால் தான்யா.
கன்னி குறாலு.
ஆமாயா.
என்ன ரேட் சொல்றியா?
நான் 6 ரூபா சொன்னோம்யா.
6 ரூபா சொல்றியா?
ஆமாயா.
ஃபைனலா எவ்வளவு நான் விடுவியா?
ஏ, ஒரு 4000 ரூபா 5 ரூபா விட்டுருவோம்யா.
4000 ரூபா 5 ரூபா விட்டுருவியா?
ஆமாயா.
இந்த செம்மறாட்டு குட்டிக்கு?
செம்மறாட்டு குட்டியே 8 ரூபா சொன்னேயா.
8 ரூபா சொல்றியா?
ஆமாயா.
ஃபைனலா எவ்வளவு விடலாம்?
ஒரு 7000 ரூபா விட்டுருவோம்யா.
7000 ரூபா விட்டுருவியா?
ஆமாயா.
ஆடுகள் குட்டி கிடையாது.
இல்லையா இல்லையா.
என்ன இருக்குமா ஆடுகள் எப்படி?
இருந்தாலும் இருக்கலாம், சொல்ல முடியாதுயா.
சொல்ல முடியாது, தெளிவா சொல்ல முடியாது.
ஆமாயா, சொல்ல முடியாது.
இன்னைக்கு சந்தை நிலவரம்
சங்க நிலவரம் பரவாயில்லாம விக்கி வித்துக்கிட்டு இருக்கு, வித்துக்கிட்டு இருக்கு.
சேல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. சேல்ஸ் ஆகிக்கிட்டு சரி, ரொம்ப நன்றி.
ஆமாயா ஆமாயா. ஆ சரியா.
ஏன் என்ன ரேட் சொன்னாங்க? என்ன ரேட் சொன்னாங்க? இது ரெண்டும்
இது இட்டாச்சியா இந்த
அப்படியா? என்ன ரேட்டுக்கு வித்திருக்கியா? 18ன்னு வித்திருக்கீங்களோ? 18ன்னு சேல்ஸ் ஆயிருக்குண்ணே. ரெண்டு ஆடுண்ணே. இந்த ஆடு 18,000 ரூபாய்க்கு வித்திருக்காப்புல. அண்ணன் வித்திருக்காப்புல 18,000. நல்ல ஆடா இருக்கு. நல்ல செம்போர் ஆடுகள், கன்னி ஆடுலேயே செம்போர் ஆடுன்னு சொல்லக்கூடிய ஆடுகள். நல்ல ஆடு ரெண்டுமே சூப்பர் ஆடுகள் தான் ரெண்டு ஆடுமே. பல் போட்டிருக்காரு. சரி, பல் போட்டிருக்குண்ணே. பல் போடலன்னு சொல்லிட்டு தப்பா சொல்லிட்டேன். பல் போட்டிருக்கோம். ஆடு நல்ல ஆடு தான். நல்ல குட்டி வச்சிருக்காங்க. ஐயா என்ன ரேட் சொன்னாங்க? என்ன ரேட் சொன்னாங்க ஐயா?
இது 22,000 ரூபா சொல்லி 20,000 ரூபான்னு முடிச்சாச்சு.
22 சொல்லி 20ன்னு முடிச்சிருக்கியா?
ஆமா.
பல் பாத்தியெல்லாம் பல் எத்தனை பல்லு இருக்கும்?
ரெண்டு பல்லியா?
ரெண்டு பல்லு.
ஆமா, ரெண்டு பல்லு கிடாய்.
ரெண்டு பல்லு கடாய். கோயிலுக்கு கொண்டு வர ஃபங்க்ஷனுக்கு, சடங்கு விட்டு ஃபங்க்ஷனுக்கு.
ஃபங்க்ஷனுக்குயா, சடங்கு வீட்டுக்கு, சடங்கு வீட்டுக்கு. ஆமா.
எத்தனை கிலோ சேரும்ண்ணே?
இது எப்படியும் ஒரு 20 கிலோவுக்கு 19 கிலோ வரும்.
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 கறி மட்டும்.
ஆமா.
கறி மட்டும், எலும்பு கறியும் சேர்த்தீங்கன்னா
கறி எலும்பு எல்லாம் சேர்த்து 20 கிலோ வரும்.
20 கிலோ வரும்.
ஆமா.
சரிண்ணே. நல்ல கடாயா வாங்கியிருக்கியா?
ஆமா.
நல்லா சூப்பர் கடாயா இருக்கு. நல்லா டாப் கடா ஐயா தான் வாங்கியிருக்காங்க.
ஆமா. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குல்ல?
கடா சூப்பரா இருக்குங்க.
சடங்கு வீட்டுக்கு
சடங்கு விட்டு போறதுக்கு நல்லா தோரணையா இருக்கும். கொண்டு போனாலும் கடாயை பிடிச்சிட்டு போனாலும் பாக்கிறதுக்கு நல்லா இருக்கும்ண்ணே.
கூட்டிட்டு போனாலும் பார்க்கறதுக்கு ஒரு நல்லா இருக்கும். மலடி குறிச்சி எனக்கு ஊரு.
மலையடி குறிச்சியா?
ஆமா, வந்திருக்கோம்.
மலையடி குறிச்சில இருந்து இங்க வந்திருக்கியா? சரி சரி சரிங்க சரி.
வீட்டம்மா நானும் சக்கம்மானும் வந்திருக்கோம்.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே
வந்துட்டு வாங்கிட்டு போறோம்.
சரிண்ணே.
எந்த டிவி இது?
4 குட்டி இதில் வந்து 4 செம்மராட்டம் குட்டி கிடக்குண்ணே. 4 குட்டியில் வந்து ஒரு மயிலம்பாடி, 3 வந்து எட்டயபுரம் பொட்டு குட்டியோட சேர்ந்தது. ஒரு குட்டி வந்து கிரையம் 9,000 ரூபா வரைக்கும் சொன்னாங்க. 8 to 9 வரைக்கும் சொன்னாங்க. 9,000 வரைக்கும் சொன்னாங்க. யாருமே கேள்வி இல்லை. குட்டி வந்து இன்றைக்கி வந்து எட்டயபுரம் குட்டிகள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேல்ஸ் ஆச்சு. பொட்டுக்குட்டி அதிகமாக சேல்ஸ் ஆகலை. இன்றைக்கி ஃபுல்லாமே கிடாய்களை தான் அதிகமான சேல்ஸு. ஏன்னா ஆவணி மாதம் கோயில் ஃபங்க்ஷனுங்கிறனால கிடாய்கள் அதிகமாக சேல்ஸ் ஆச்சு.
வளர்ப்பு குட்டிகள் வந்து நார்மல் தான், அதிகமாகவும் சொல்ல முடியாது, கம்மின்னு சொல்ல முடியாது. நார்மலான சேல்ஸ். சில வியாபாரிகளை வந்து சேல்ஸ் பண்ணிட்டாங்க, சில பேர்கள் வந்து சேல்ஸ் பண்ண முடியாமல் ரிட்டர்ன் கொண்டு போகிற மாதிரி இருந்தது. ஏன்னா சில குட்டிகள் சேல்ஸ் ஆகிடுச்சு. கொஞ்சம் நல்ல குட்டிகளாக இருக்குது, உடனே சேல்ஸ் ஆகிடுச்சு. காலையிலே வந்து உடனே கொஞ்சம் சேல்ஸ் ஆகிடுச்சு. ஆனால் இந்த குட்டி கடைசி வரைக்கும் சேல்ஸ் ஆகாமலே நின்றுது. லாஸ்ட்டில் என்ன பண்ணாங்கன்னு தெரியல, ஆனால் லாஸ்ட் வரைக்கும் சேல்ஸ் ஆகலை. மயிலம்பாடி குட்டி நல்ல குட்டியாக இருக்குண்ணே. மயிலம்பாடி கால் கருப்பு மயிலம்பாடி நல்ல குட்டி, சூப்பர் குட்டி அந்த குட்டி.
நல்லா மயிலம்பாடி கடை, நல்ல கடை, மயிலம்பாடி கடை. பல்லு சேர்ந்துருக்குண்ணா, பல்லு சேர்ந்த கடாயா இருக்கும். அப்ராக்சிமேட்டா ஒரு 25 ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க ரேட்டு. 25 ரூபா வரைக்கும் ரேட் சொல்லுவாங்க. சேல்ஸ் ஆகல, சேல்ஸ் ஆகாம நிக்கி. இது எல்லாமே மயிலம்பாடி, மயிலம்பாடி ஆடு, மயிலம்பாடி குட்டிகள் எல்லாமே கிடையாது. அந்த இதெல்லாம் மயிலம்பாடி குட்டி தான். மயிலம்பாடி ஆடுகள் கிடக்கு, எல்லாமே கிடக்கு. மயிலம்பாடி குட்டிகள், மயிலம்பாடி ஆடுகளும் கிடக்கு. நல்ல குட்டிகளை, நல்ல ஆடு தான். கிடாய் நல்ல கிடாய் தான். நல்ல திருக்கு கொம்புன்னு சொல்லக்கூடிய கொம்பு, நல்ல ரவுண்டு கொம்பு, நல்ல திருக்கு கொம்பு, ரவுண்டு கொம்பு, சாரி ரவுண்டு கொம்பு வருது.
இல்லை ஆடெல்லாம் நல்லா சுத்த கருப்பு ஆடுண்ணே. ஆட்டில் வந்து எந்த ஒச்சமும் கிடையாது, எந்த ஒரு குறையும் கிடையாதுண்ணே. ஆடெல்லாம் நல்லா டாப் ஆடுகளை தான். பல் போட்ட ஆடு நிற்கி, பல் போடாத ஆடு நிற்கி. பல் போட்டு 2 பல் 4 பல், பல் போடாத குறாலும் நிற்கிண்ணே. ஜோடி, அதாவது ஒரு ஆடு வந்து 12 ரூபா கிரையம் வந்து சொன்னாங்க. ஒரு ஆடு வந்து 12 ரூபா கிரையது வரைக்கும் சொன்னாங்க. சேல்ஸ் வந்து யாரும் கேள்வி கேட்கல, 12 ரூபா கிரையம் வரைக்கும். ஆனால் நல்ல ஆடுகள், வளர்ப்புக்கேற்ற பிரீடுகள். ஏன்னா நல்லா சுத்த கருப்பாடு. இதில் உள்ள குட்டி எல்லாமே நல்லா சுத்த கருப்பு குட்டிகளாக ஈனும். ஏன்னா கருப்பு குட்டிக்கு வந்து எப்போதுமே மவுஸ் இருக்கும். அதனால் நல்லா கருப்பு குட்டியாக இருக்கும், ஈனும். ரெண்டு அண்ணங்க வந்து பார்த்தாங்க, பார்த்து கேட்டாங்க. அவர் 12 ரூபா கிரையம் சொன்னாங்க. கடைசியில் சேல்ஸ் ஆகலை, அப்படியே நின்னாங்க. கடைசியில் விட்டுட்டு போயிட்டாங்க. என்னன்னு தெரியலை, அதுக்கிட்ட என்ன பேசுனாங்கன்னு தெரியல. ஆனால் ஒரு ஆடு வந்து 12 ரூபா வரைக்கும் சொன்னாப்புல. லாஸ்ட் வரைக்கும் சேல்ஸ் ஆகாம தான் நின்னுது. நல்லா சுத்த கருப்பு ஆடு, நல்லா பியூர் கருப்புண்ணே, நல்ல கருப்பு கருப்பாடு, நல்ல ஆடாக இருக்குது, நல்ல ஆடு.
ஆடு நல்ல ஆடா இருக்குண்ணா. நல்ல இலை ஆடுகள் தான் எல்லாமே. இதுல கிடக்க ஆடுகள் எல்லாமே இலை ஆடுகள் தான். ரெண்டு பல்லு இல்ல நாலு பல்லு அவ்வளவுதான் இருக்கும். பல்லு சேராத குறாலும் நிக்கும். கருத்த குறால் எல்லாமே நிக்கும். பல்லு சேராத குறால் எல்லாமே நிக்கும். ஆவரேஜ் என்ன ரேட் சொல்லிடு? ஆவரேஜ் என்ன ரேட் சொல்லிடு?
ஆவரேஜா எல்லாம் மொத்தமா கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு, எல்லாம் கொடுத்தா. என்ன ரேட்டு கொடுத்துருக்கீரு?
ஒரு மூணு வந்து 22, 23 ரூபா கொடுத்துருக்கு.
23 ரூபா கொடுத்துருக்கீங்களோ?
அந்த மூணு ரெண்டு கொம்பு இல்லாதது, அந்த கட்டை கொம்பும் சேர்த்து 23 ரூபா கொடுத்துருக்கு. ஆமா, இது நாலு எவ்வளோன்னு கொடுத்தான்னு தெரியல, அண்ணாச்சி தான்.
அண்ணாச்சி தாங்க. சரி. அண்ணா சொல்லுங்க, நல்லா கருப்பாடா வச்சிருக்கேன், நல்லா சூப்பர் ஆடா இருக்கு. என்ன ரேட் சொல்லி ஆட்டுக்கு?
13,500 சொல்லுதண்ணே.
13,500.
ஆமா, நாலு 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 பல்லு குறாலு.
நாலு பல்லு குறால்.
ஆமா.
குட்டி உண்டானே?
குட்டி தானே.
குட்டி இல்ல. செனையா ஆடு எப்படி?
ஆமா, 2000.
ரெண்டாயிரத்து. செனையா ஆடு எப்படி?
ஆடு செனை தான்.
ஆடு இளஞ்சனை.
இளஞ்செனை.
பால் ஊக்கு எப்படி இருக்குண்ணா?
பால் மூணு குட்டி போட்டுண்ணே. போன மொதல் இதுலேயே மூணு குட்டி.
மொதல் இதுலயே மூணு குட்டி.
ம்.
அப்புறம் மூணு குட்டி வரைக்கும்.
ம்.
நல்ல ஆடு. கடைசியா ஃபைனல்ல எவ்வளவு விடலாம்னு இருக்கீங்க?
11,500னா கொடுத்துடலாம்ண்ணே.
11,500 கொடுத்துடலாம்.
11,500, 11னா கொடுத்துடலாம்.
11 நாள் கொடுத்துடலாம்.
ஆமா.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
நீ பரவாயில்லண்ணே.
இன்னைக்கு பரவாயில்ல. ஆடு நல்லா விற்பனை ஆச்சா இன்னைக்கு?
நல்ல விற்பனைண்ணே.
இன்னைக்கு நல்ல விற்பனை.
ம்.
சந்தை இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. ஆடு நல்ல ஆடா இருக்கு. சுத்த கருத்து ஆடு.
நாலு எண்ணம் கொண்டாந்தேன்.
சரி.
மூணு எண்ணத்தை வித்தாச்சு, ஒரு எண்ணம் மட்டும் இருக்கு.
ஒண்ணு மட்டும் நிக்கி.
ஆமா.
ஒண்ணு மட்டும் நிக்கி.
ம்.
அப்படியா?
கேளுங்க, எத்தனை குட்டி வேணும்?
ஆமா ஐயா, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் ஐயா. சொல்லுங்க ஐயா.
வேணுமா வேணுமா யாருக்கும்?
இல்ல ஐயா.
தரேன் சொன்னா 7 ரூபா விலை சொன்னேன்.
ஒரு குட்டி 7 ரூபா கரையான்னு சொல்லுவியா?
தரேன் சொன்னா 6 ரூபா விலைன்னா கொடுக்கலாம்.
6 ரூபா கரையாம்னா கொடுத்துருவியா?
கொடுக்கலாம்.
ஜோடி அப்படின்னா 14 சொல்லுவியா?
ஆமா, 14 12னா கொடுக்கலாம். வா.
நல்ல செங்குட்டியா வச்சிருக்காரு. நல்ல சூப்பர் செங்குட்டி. கோயில் குளத்துக்கு ஆகும். நல்ல குட்டிகளா இருக்கு. அண்ணன்ட்ட வச்சிருக்காங்க. நல்ல குட்டிகளா இருக்கு. சூப்பர் செங்குட்டியா வச்சிருக்காங்க அண்ணன். பாருங்க, குட்டியில பாருங்க, நல்ல குட்டிகளா இருக்கு. வளர்ப்புக்கு ஏத்த குட்டினே. நீங்க எடுத்து வளர்த்தீங்க அப்படின்னா கோயில்களுக்கு இந்த குட்டிகளை வந்து விற்பனை ஆகும், சேல்ஸ் பண்ணிக்கலாம். கோயில்களுக்கு அதிகமா செங்குட்டிகளை வந்து கோயிலுக்கு பயன்படுத்துவாங்க. ஐப்பசி மாசம், புரட்டாசி மாசம் வந்து கோயில் திருவிழாக்கள், சில கோயில் திருவிழாக்களுக்கு வந்து பயன்படுத்துவாங்க. அதனால நல்லா விற்பனை ஆகலாம். விற்பனை ஆகும். நல்ல முறையில விற்பனை பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வளர்த்து அப்படின்னா விற்பனை பண்ணிக்கலாம். ஒரு வருஷம் கடை. அடுத்த மாசம் தைக்கெல்லாம் செங்குட்டிகள் அதிகமா தேவைப்படும். தை மாசம், தை மாசி பங்குனி, அதுகளுக்கு வந்து நல்லா சேல்ஸ் ஆகும். நல்லா சேல்ஸ் பண்ணிக்கலாம். செங்குட்டிலாம் சூப்பர் குட்டினா நல்ல குட்டிலாம் இருக்கு. நல்லா சுறுசுறுப்பான குட்டியெல்லாம் இருக்கு. நல்ல சூப்பர் குட்டியெல்லாம் போட்டுருக்காங்க அண்ணன். ஜோடி 14 ரூபா வரைக்கும் சொல்லுதாங்க. 12 ரூபா வந்துட்டா விட்டுருவோம் அப்படின்னு சொல்லுதாப்புல.
ஆடு இல்ல நாட்டாடு என்ன ரேட் சொல்லுது ஐயா?
ஆடு சோடி 14,500 சொன்னேன்.
கோடி 14,500 சொல்லுதியா. ஃபைனலா எவ்வளவுன்னா விடலாம்?
ஒரு 12 ரூபா 13னா கொடுக்கலாம்.
12 13னா கொடுத்துடலாம். பல்லு சேர்ந்துருச்சு அப்படின்னு ஆடு
அது இருக்கிற ஆடு இல்லை, இருக்கு, இல்லாத ஆடு
இல்ல இருக்கு. அப்புறம் நீங்க மொத்தமா சொல்லுதியா, ஒட்டுக்கா வாங்கினீங்கன்னா கொஞ்சம் பார்த்து கொடுக்கலாம்.
ஒரு மாதிரி பார்த்து கொடுக்கலாம்.
இந்த கடாய் மட்டும் என்ன ரேட் சொல்லுதியா? இந்த மயிலம்பாடியா
கிடாய் வந்து 22 ரூபா தரேன்னு சொன்னேன்.
22 சொல்லுதியா. பல்லு எத்தனை பல்லு?
நம்ம 20 ரூபா கொடுக்கலாம்.
20 ரூபா கொடுக்கலாம். பல்லு பல்லு சேர்ந்துருச்சு.
பல்சன்
பல்லு சேர்ந்துருச்சு. எத்தனை கிலோ கறி இருக்கும்ண்ணா ஆவரேஜா?
அதுக்கு ஒரு 22 கிலோ
22 கிலோ இருக்கும் கறியும் எலும்பும் சேர்ந்து. நல்ல கடாயா வச்சிருக்காங்க. ஆனா ஆடு நல்ல நாட்டாடுண்ணே. ஆடு நல்ல நாட்டாடு, பல்லு சேர்ந்த ஆடுகள் தான். ஆனா தொடங்கும் இன்னும் ஒரு 2 வருஷத்து வரைக்கும் வளர்க்கலாம். பல்லு எதுவுமே விழல.
இதுதான் நல்ல பல்லு இருக்கும்.
பல்லு இருக்கு, பல்லு உள்ள ஆடு.
அது ஒரு பாதி ஆடு புல் இருக்கும், பாதி ஆடு பல்லு அரை முறையா இருக்கும்.
அரைகுறையா இருக்கும். நாட்டு ஆடு தானா, நல்ல ஆடுலாம் இருக்கு.
அது மயிலம்பாடி கிராசு.
மயிலமாடி, ஆமா மயிலமாடி கிடைக்கும். மயிலமாடி ஆடு நல்ல ஆடா இருக்கு, நல்ல உயரமா இருக்கு. இருக்கிறதுலே மயிலமாடி ஆடு நல்ல உயரமான ஆடா இருக்கு. ஐயா நல்லா இருக்கீங்களா? ஆளே பார்க்க முடியல. சரி, இந்த வாரம் தான் வந்திருக்கியா?
இந்த வாரம் தான் வந்திருக்கு. ஆமா
நல்ல ஆடுமா, நல்ல குட்டி, ரெண்டு குட்டி நல்ல குட்டியா இருக்கா?
ஆமா, நல்லா ரெண்டு கருத்த குட்டி, ரெண்டு கிடா குட்டி,
ரெண்டுமே கிடா குட்டி மாதிரி தெரியுது. என்ன ரேட்டு சொல்லுது ரெண்டு குட்டிக்கு மட்டும்?
ரெண்டு குட்டியும் ஒரு 12 ரூபா என்ன.
12 ரூபா சொல்லுவீங்களா?
ஆமா.
ஆடு குட்டியும் சேர்த்துனா
ஆடு குட்டியும் 19 ரூபா என்ன.
19 ரூபா. பல்லு சேர்ந்துட்டு ஆட்டுக்கு 6 பல்லு.
ஆடு 6 பல்லு. ஆமா, ஆடு.
6 பல்லு ஆடு.
குறைச்சு கொடுப்பாரு.
ரைட்டு.
ஆமா
மாமா வந்து என்னைக்குமே ரெட்டை மாதிரி ஆடா கொண்டு வருவாரு.
ஆமா,
சரி,
சம்சாரிகளுக்கு நல்லா பார்த்து குறைச்சு கொடுப்பாரு.
ஆமா, வாங்குவேன்.
நல்ல ஆடா தான் வாங்குவாரு.
நல்ல ஆடா தான் வாங்க.
ஆமா
மாமா பாத்துக்கோங்க, ஒரு சிங்கம் மாதிரி இருப்பாரு.
ஆமா, வார வாரம் சந்தையில மாமா யூடியூப்ல இதாயிருவாப்ல.
ஆமா, எல்லாம்
அதெல்லாம்
யூடியூப்ல ஃபேமஸ் ஆயிருவாப்ல.
மரியாதை வேணும்னா மாமாவும் அணுகுங்க.
அணு ரெட்டியார் வெட்டி சந்தை.
ரைட்டா ரைட்டா.
ஆமா,
எட்டாயிரம் சந்தை பாம்பு சந்தை ரெண்டு சந்தைக்கு மரியாதை கொண்டு வருவாரு.
நம்மகிட்ட வாங்க, நம்மகிட்ட வாங்க.
ஆமா,
அனுசரிச்சு விலையில அனுசரிச்சு கொடுப்பாங்க.
சரி சரி.
அனுசரிச்சு கொடுப்பாரு. ஓகே.
சந்தையில எப்படி இருக்கு நிலவரம்?
சந்தை நிலவரம் பரவாயில்லாம போய்கிட்டு இருக்கு.
சரி, குட்டிகள் ரேட்டெல்லாம் எப்படி இருக்கு?
சரிதானா? 7000, 8000, 6000, ரெண்டு குட்டி 17,000 சொல்லுதாப்புல.
சரி, இந்த ரெண்டு குட்டி என்ன ரேட் சொல்லுவாங்க? 17 சொல்லுவாப்ல.
ஆமா, 11,000க்கு கேட்க.
11,000 கேள்வி கேக்கியா?
7 7 11 கேட்டு 13க்கும் கேட்டாச்சு.
13 கேட்டாச்சு. நல்ல கொடியாட்டு குட்டியா இருக்கு.
ஆமா, கொடியாட்டு புள்ள,
ரைட்டு, நல்ல குட்டியா இருக்கு. நல்ல கால் கணா நீட்டு பொங்கலா இருக்கு.
நல்ல கால் தாக்கான குட்டி.
கால் தாக்கான குட்டி. நீங்க சூடாத்தான் இருக்கும் சந்தா படம்.
சந்தை சூடுதான், சூடுதான்.
சூடுதான். ரைட்டு, கடா எல்லாம் விற்பனைகள் எப்படி இருக்கு? ஆடு விற்பனைகள் எப்படி இருக்கு?
கிடாய் விற்பனைகள் அதிகமா போய்கிட்டு இருக்கு. ஆடு விற்பனைகள் கொஞ்சம் பரவாயில்லாம போகுது.
வளர்ப்பு குட்டிகள் பரவாயில்லாம இருக்கு.
வளர்ப்பு குட்டிகள் பரவாயில்லாம இருக்கு.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா.
என்ன சொன்னாங்க இந்த குட்டி?
இந்த குட்டி 4500 சொன்னாங்க.
4500 சொல்லியிருக்காங்க.
ஆமா, 3500 வாங்கியிருக்கேன்.
எவ்வளவுன்னு ஃபைனலா வாங்கிருக்கியா? 3500 வாங்கிருக்கலாம்.
ஆமா, வாடல தான் இருக்கு.
ரொம்ப வாடலா இருக்கு.
கொஞ்சம் விலை அதிகம் தான்.
இன்னைக்கு விலை அதிகம்.
ஆமா, வளப்பு குட்டிக்கு நல்ல விலை அதிகம்.
வளர்ப்பு குட்டிக்கு இன்னைக்கு விலை அதிகமா இருக்கு. ரொம்ப கொஞ்சம் வாடலா இருக்கு. ஒண்ணும் செய்யாத குட்டி
ஒண்ணும் செய்யாது, வளர்த்துரு தான் வாங்கியிருக்கோம்.
வளர்த்துறோம்னு வாங்கிருக்கியா?
ஆமா,
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது 3 மாத்த குட்டியா இருக்கும்.
3 மாசம் குட்டியா? நல்லா கொலை கடிக்குமா?
விலை கடிக்கு.
கொலை கடிக்கு.
ஆ ம் சரி.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். வாங்கய்யா.
ஐயா எப்படியா இருக்கு நீ சந்தை நிலவரம்?
என்ன இருக்கு, எல்லாம் அப்படியே தான் இருக்கு.
அப்படியேதான் இருக்கு. என்ன சோகத்துல சொல்றியா?
ஆமா ஆமாய்யா, என்னையா ஆளும் இல்லை வாளும் இல்லை ஒண்ணும் இல்லை.
ஆளே இல்லைங்கய்யா.
ஆமா,
மணி எத்தனை மணி ஆகுது? ஆளே இல்ல இன்னைக்கு சந்தையில.
இன்னும் மணி தெரியலையே, பாக்கலையே. ம்
சொல்லுங்க ஐயா, குட்டிகள் இன்னைக்கு ரேட் எப்படி போச்சு? வளர்ப்புகள் எப்படி இருக்கு? என்ன அது?
பரவாயில்லாம இன்னைக்கு வந்துச்சு.
சரி,
ஆமா, பழைய குட்டிக்காடு ஒரு 10 குட்டி கிடக்கு.
பழைய 10 குட்டி அப்படியே கிடக்கு,
ஆமா, புது குட்டிக்காடு வாங்கினதெல்லாம் கொஞ்சம் விட்டு ஓடிருச்சு.
ஓடிருச்சு.
ஆமா, புது குட்டியில இருந்த ஒரு குட்டி மட்டும்தான் மிச்சம் இருக்கு.
மீதி எல்லாம் ஓடிருச்சு.
ஆமா,
ஜோடிக்கு என்ன ரேட் சொல்லி ஆவரேஜா?
சோடிக்கு ஆவரேஜா சோடி 5 ரூபா சொல்லுவேன்யா.
18ஆ?
பாஞ்சு பாஞ்சு.
5.
ஆமா, ஒரு 7 ரூபா கிடையாம விடலாம வாங்க.
ஃபைனலா எவ்வளவுண்ணா விடலாம்? 7 ரூபா கிடையாது விட்டுருவீங்க.
ஆமா,
ரைட்டு. பல்லு எத்தனை பல்லு? பல்லு போட்டாதான் பல்லு போட ஒரு பேர் வாங்க மாட்டான்.
பல்லு இதை போட்டுக்குள்ள ஒரு கிலோ வாங்க மாட்டானே.
எத்தனை மாத குட்டியா இருக்கும்?
இது 6 மாசம் குட்டி.
6 மாசம் குட்டி.
ஆமா,
குட்டியெல்லாம் நல்ல குட்டி, நல்ல தரமான கன்னி குட்டிகள் எல்லா குட்டிகளுமே அண்ணன் வச்சிருக்காங்க. எட்டையாபுரம் கரும்போர் குட்டின்னு சொல்லக்கூடிய கரும்போர் குட்டியும் கிடக்கு, எவ்வளவு போரும் கிடக்கு.
சேவலை போரும் கிடக்கு.
எல்லா ரக குட்டிகளும் அண்ணன் கிட்ட இருக்காங்க.
ம்
7 ரூபா அப்படின்னா கிரையத்துல விட்டுருவாங்க. நல்ல பெரிய குட்டியா இருக்கு. 7 ரூபாய்க்கு இந்த வாரம் 2 வாரமாவே சந்தைகள் வந்து கல்லுல தான் போய்கிட்டு இருக்கு.
ம்
வந்தீங்கன்னா அண்ணா அனுசரிச்சு கொடுப்பாப்புல குட்டிகளை. என்ன வாங்க சந்தைக்கு வாங்க. பாம்பு கோவில் ஆட்டு சந்தை, தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா பாம்பு கோவில் ஆட்டு சந்தை. புளியங்குடில இருந்து அப்ராச்சா 7 கிலோமீட்டர்ல தான் இந்த சந்தை இருக்கு. ஐயா புள்ளிக்குளத்துல இருந்து எத்தனை கிலோமீட்டரியா?
முள்ளிக்குளத்துல இருந்து 7 கிலோமீட்டர்.
புள்ளிக்குளத்துல இருந்து 7 கிலோமீட்டர் தான் இருக்குது சந்தை. சந்தைக்கு வந்து
நான் பிடிச்சுக்கிறேன். அங்க ஊனுங்க.
வளர்ப்பு குட்டிகள் தான் கிடைக்கு. வாங்க,
பாருங்க பாருங்க, எந்த மாதிரி வேணும் பாருங்க.
சூப்பர் குட்டிகளாம் அண்ணங்க வச்சிருக்காங்க. எல்லா சந்தைக்கும் அண்ணன் போவாங்க. நம்ம ஒவ்வொரு சந்தையில அண்ணன்
ஏ 5 ரூபா. 5.
நல்ல கடை இருக்கு, ரெண்டு கடை ஜோடி.
வந்து அது நம்ம இதை பொறுத்து. எப்படி பாத்தீங்க? தள்ளி போய் நின்னுக்கிட்டீங்க. கிட்டத்துல வந்து கேளு.
வண்டி வந்து
எப்படி பாத்தீங்க?
வண்டி வைக்கும் போது நம்ம
எப்படி கேட்டீங்க?
ஒரு 10 ரூபாய்
10 ரூபா பண்ணி ஒரு 100 ரூபா விடுங்க. உங்களை பிடிக்கல விட மாட்டேன். பிடிக்கல நீங்க வாங்கிக்கல, அவனுக்கு பிடிக்கல ஒண்ணும் தப்பு இல்லை.
அதனால இப்ப தலைவர் குட்டி
இல்லைன்னா நான் கொடுத்தோம்னா நீங்க என்ன பண்ண, இவர் ஏன் கொடுத்தாரு நீங்க ரைட்டா உங்க வாதம் கொடுத்தீங்க. கையில வாங்க, கையில கையில வாங்க, கையில வாங்க.
சொல்லுனே சொல்லு. நீ சொன்னா நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
முடிவா என்னன்னா கொடுக்கணும்னு சொல்லி
ஏன்னா நான் சொல்லிட்டேன் 32 சொன்னேன். அதுக்கு வேணா சரி சாப்பிட்டுட்டா 500 ரூபா.
500 ரூபாய் சேர்த்தா போட்டு கையில கொடு,
500 ரூபா இல்ல இல்ல நான் வாங்கலடா.
கையில குடியா. ரூபாய் ரூபாய் இல்லையா?
வாங்கல. இல்லைன்னா ஓட்டு சொல்லு.
ரூபாய் இல்லையா?
இல்ல ஏன்னா அதுக்கு வாங்கிருந்து
ரூபாய் எடுங்கயா, ரூபாய் எடுங்கயா.
30,500 முடியுதுண்ணா. ரெண்டு குட்டி 30,500 முடியுது.
நல்ல இடம். இந்த கடாய் முடி பறிச்சு இருந்தாங்கன்னா அந்த கடாய் பாக்குறது இதோட உட்காரும்.
நம்ம வீட்டுல தண்ணியை காஞ்சி வச்சு.
சொல்லுங்க, இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
சந்தை நிலவரம் சாவல் தான் இருக்கு. கோழி 1 2 தான் இருக்கு.
இது இப்போ நீங்க கையில வச்சிருக்கிறது என்ன சாவான?
சண்டை சாவல் தான்.
சண்டை சாவாடு. என்ன ரேட் சொல்றீங்க?
சாவல் 3 ரூபா சொன்னோம்னே.
எத்தனை வயசு இருக்குண்ணா?
சாவல் 2 வயசு இருக்கு. 2 2.5 வயசு இருக்கு.
நல்ல சண்டை சாவா, நல்ல ஒரிஜினலான?
ஒரிஜினல் தான் கொஞ்சம் மாத்திரம் பிரீடுக்கு தான் பாவம். சண்டை விட ஆகாது.
ஆவாது, சண்டை ஓடுறதுக்கு ஆகாது.
சண்டை விட ஆகாது.
எத்தனை கிலோ கறி இருக்கும்ண்ணா?
இப்ப 5 கிலோ இருக்குது.
5 கிலோ இருக்கு.
4.5 கிலோ கறி ஆகும்.
உயிரடைக்கு 5 கிலோ இருக்கு.
4.5 கிலோ கறி ஆகும்.
4.5 கிலோ கறி இருக்கு. எவ்வளவு சொல்றியா?
இப்ப சாவல் 3 ரூபா கொடுத்துருவோம்.
3 ரூபா கொடுத்துருவியா? ஃபைனலாவும் 3 ரூபா தான்.
3 ரூபா தான்.
3 ரூபா தான். எந்த மாற்று கருத்து இல்ல.
நாங்க திருப்பூர் தான் இதை ஏற்றி விட தான் போறோம்.
திருப்பூர் போகுது.
திருப்பூர் ரெஸ்டாரண்ட் போகுது.
அப்படியா? 3000 ரூபாய்க்கு அப்புறம் திருப்பூர் போகுது.
திருப்பூர் தான்.
வேற கோழியெல்லாம் என்னென்ன கோழியெல்லாம் இன்னைக்கு சேல்ஸ் ஆச்சு? இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்கு சந்தையில?
சந்தையில சாவல் இன்னைக்கு வித்துச்சு.
சாவல் மட்டும் இன்னைக்கு கோயில்களுக்கு வந்து சாவல் நல்லா ஏறும்.
கோயில் வளர்த்து எல்லாரும் வாங்கியிருக்காங்க.
கோழிகள் உங்களுக்கு இல்ல.
கோழிக்கு அவ்வளவு விலை வேண்டாம். கோழி இப்ப கிடைக்க மாட்டேங்குது, தட்டுப்பாடு. ரேட்டு கொஞ்சம் கூடுதல் தான் சொல்ல வேண்டியிருக்கு. அப்படிங்கும்போது விற்க மாட்டேங்குது.
கோழி விற்க மாட்டேங்குது.
சாவல் தான் இன்னைக்கு கூடுதல் வித்துச்சு.
சாவல் தான் கூடுதல். வேற சாதி கோழி எதுவும் வச்சுக்கிறானே?
எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். நான் இப்போ ஒரு கோழி எடுத்துட்டு வரேன், கிளிமுக்கு கோழி எடுத்துட்டு வரேன் பாருங்க.
சரி,
கட்டி போட்டுருக்கேன்.
எல்லாம் அண்ணன் கோழி தான் எல்லாமே. எல்லாம் நாடு தானே?
நாடு.
ஆவரேஜா என்னன்னா சொல்லி எல்லா கோழியும் எல்லாம் நல்லா பெரிய பெரிய
எல்லாமே பெருசு தான், எல்லாமே ரெட்டா அந்த 7 கிலோ 8 கிலோ இருக்கு. இருங்க ஒரு கோழி எடுத்து வரேன் பாருங்க.
காலையில. அண்ணா, இது ரெண்டு என்ன கோழினா?
இது கிளிமுக்குனே வால் சாவல் உள்ளது.
கிளிமூக்கு. ஆமா, மூக்க பாக்கல கிளிமூக்கு மாதிரியே தான் இருக்கு.
கிளிமூக்கு சூம் பண்ணி பாருங்க. அதான்
ஆமா, கிளிமூக்கு தான். இது என்ன ஃபெசிலிட்டினா?
சாவலும் கிளிமூக்கு. கிளிமூக்கு இது வீட்டுல மயிலும்பாங்க, வீட்டுல நல்லா இருக்கும், அழகுக்காண்டி விட்டுக்கலாம்.
அழகுக்காண்டி விடுவாங்க என்ன?
ஆமா, நிறைய பேர் கத்தி போருக்கு கேட்பாங்க சாவல் கோழி.
கத்தி போருக்கு.
ஆமா,
ஓ, இது என்ன ரேட்னா?
இது சாவல் 4 ரூபா சொன்னோம்னே, கோழி 3,500ண்ணே, 7,500 கொடுத்துடலாம்.
சாவானா 4 ரூபா.
ஆமா,
4 ரூபா. சரி சரி சரி.
ரெண்டு ஜோடியா இருக்கு. இப்போ குஞ்சு காடும் கிடக்கு, இதுல உள்ளது குஞ்சு கிடக்கு, வீட்டுல கிடக்கு, வேணா வாங்கிக்கலாம்.
இதுல உள்ள குஞ்சு கிடக்கு. சரிண்ணா சரி சரி. அப்படியே உங்க நம்பரையும் சொல்லியிருக்கிறேன்.
வேணும்னா வேணும்னா சொல்லுவேன். அதான் இருக்கலாம். 97 90 56 89 74 வாங்கிக்கலாம்.
97 90 56 89 74.
கோழி சாவல் நல்லா தான் இருக்கு.
அண்ணன் நம்பருக்கு கால் பண்ணுங்க. அண்ணன் நம்பருக்கு அண்ணன்ட்ட வாங்கிக்கலாம்.
சரி, ரைட்.
ஆமா, அடுத்து ஒரு பெரிய அண்ணன் வராங்க, அவங்ககிட்ட பேட்டி எடுப்போம். வேற பண்ண கோழியெல்லாம் நம்மகிட்ட உண்டானே?
எல்லா கோழியும் உண்டுண்ணே. நாட்டுக்கோழி உண்டு, பண்ணை கோழி உண்டு.
எல்லா கோழியுமே உண்டு.
ஆமா.
சரி, நான் உங்க பேர் சொல்லுங்கண்ணே.
என் பேர் கலைச்செல்வன்.
கலைச்செல்வன். ஆல்ரெடி அண்ணன் ஒரு பேட்டி கொடுத்துருக்காப்ல.
ஆமா.
அண்ணன் அப்படியே உங்க நம்பரையும் சொல்லியிருக்கிறேன்.
63 80 90 44 45.
63 80 90 44 45. அண்ணனை கான்டாக்ட் பண்ண எல்லா கோழியும் கொடுப்பீங்களா?
கொடுப்போம்.
அண்ணன் ஒரு ஆள்கிட்ட 30 புறா கிடக்குங்க.
எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாமா?
கோழி எவ்வளவு சொன்னாங்க?
ஜோடி என்னன்னு தெரியல. உங்க நம்பர் ஜோடி 100 ரூபான்னு எடுத்துக்கிறீங்க.
சோடி 100 ரூபானா எடுத்துக்கலாம். ஆமா.
அண்ணன் கேட்டுக்கோங்க. அண்ணன் 30 புறா கிடக்குன்னு சொல்லிருக்கியா. அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் பண்ணா ஜோடி 100 ரூபான்னு எடுத்துக்குவாங்க. நீங்க பார்த்து ரேட்டு
பார்த்து ரேட்டு போட்டு எடுத்துக்கிறோம்னா புறா பார்த்து புறா சொல்லுங்க.
பார்த்து ரேட்டு புறா பார்த்து எடுத்துக்கிறோம்.
புறா பார்த்து.
எங்க நம்பருக்கு மாத்திரம் வீடியோ போட்டு விட சொல்லுங்க, பார்த்துட்டு பேசிக்கலாம்.
ரைட். அண்ணன் நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பர் தான் கொடுத்துருக்காப்புல. போன் பண்ணிட்டு வீடியோ சென்ட் பண்ணுங்க. அண்ணன் புறாவை பார்த்துக்கிட்டு என்ன ரேட்டு நீங்க சொல்லலாம், அதுக்கு உண்டான ரேட்டை எடுத்துக்குவாங்க.
அதுக்கு உண்டான ரேட்டை வாங்கிக்கலாம்.
சரிண்ணா, நம்பர் வாங்கிட்டேன்.
சரி, ஓகே ஓகே.